வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உன் கண்ணியடா கலங்கிடுச்சுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்களுக்கு பேராபத்து வரப்போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் யாரால இந்த ஆபத்து வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கேடு கெட்ட அந்த ராஜேஸ்வரியால் தாங்க. ராஜேஸ்வரி என்னடா சொல்கிற, ராஜேஸ்வரி எவ்வளோ பாசமாக அப்படியே அன்பா அவளையும் கோயிலுக்கு கூட்டலான்னு சொல்கிறா, புடவையை எடுத்து தரா, அதுவும் எந்த புடவை வேணும் மல்லின்னு சொல்லிட்டு கேட்டு தராளேடா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு பக்கம் கேட்கலாம். இது எல்லாமே உண்மைதாங்க, அவங்க கேட்குறது எல்லாமே ஓகே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். ஆனால் இதில் தான் ஒரு ரகசியமே இருக்குது. என்ன ரகசியம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியை தீர்த்து கட்டுறதுக்கு முன்னாடி நல்லவ மாதிரி நடிக்கணும், எந்த ஒரு சந்தேகமும் நம்ம வரக்கூடாது. ஊருக்கு போகிற தேவையில்ல, மல்லியை தீர்த்து கட்டுறதுக்கு ஆள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அந்த சாமியார் வந்து விஜய் கிட்ட தெளிவாக சொல்லிடுறாங்க, இதை பாருங்க, நீங்கள் இந்த டைம் பண்டிகைக்கு வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் எதனாலன்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இந்த மாதிரி உங்கள் அக்கா இருக்கல, அவ ரொம்பவே கேடு கெட்டலாக இருக்காங்க, இந்த பண்டிகை சிறப்பாக நடக்கணும், அந்த இடத்துல வந்து ஒரு உயிருக்கு ஆக போகிறதே எங்களால் விரும்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக சொல்லிடுறாங்க. இதை பற்றி எங்ககிட்டே பேசினாங்க, நாங்கள் முடியாதுன்னு சொன்னதும் வேற ஆளாக வச்சு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. மல்லி கரெக்டாக வருவாங்களா, வந்து அங்கே அவங்கள தீ மிதிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணுறாங்க. அவங்க தீ மிதிக்கிறதாவில் மட்டும் கரெக்டாக ஒரு குழி நோண்டி வச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு மிதிக்க போகிறதே அவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சு வைக்கிறாங்க. அந்த குழியில் அவங்க ஸ்லிப்பாகி விழுந்தாங்கன்னா முடிஞ்சு அவங்களோட சோழி, அப்போவே கருகி பஸ்பம் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதை என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு தெரியாம விஜய் செம்ம கோவம் வருது. அப்படியே சும்மா கண்ணெல்லாம் ரெட்டாக செவுக்குது. இனிமேல் சும்மா விடமாட்டேன், யாராக இருந்தாலும் சரி எவனாக இருந்தாலும் சரி ஏறி மிதிச்சுட்டு போவேன்டா அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் போய் ராஜேஸ்வரி இன்னும் என்னமே கேட்கல. உடனே போகிறாரு கோவத்தில் ராஜேஸ்வரியை பார்த்து, அக்கா உனக்கெல்லாம் வெக்கம் மானம் சூடு சொர்ணம் எதானே கீதா, போயும் போய் இந்த மாதிரி எச்சக்கலை வேலை செய்யறதுக்கு செய்யாமே இருக்கலாமே, ஏன் அந்த மாதிரி பண்ணுற, என்னதான் வச்சு உனக்கு என்னதான் உனக்கு ப்ராப்ளம் சொல்லு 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 அப்படின்னு சொல்லிட்டு, என்னடா தம்பி நான் எல்லாமே பாசமத்தோட தானே என் பாசத்தை கலந்து கொடுத்துன்னு இருக்கேன், நீ ஏன்டா இப்படி பேசுற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே விரக்தியில் பேசுகிறாங்க நம்ம ராஜேஸ்வரி. அக்கா உங்களோட நாடகம் நடிப்பு எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காரு. உடனே ராஜேஸ்வரி இருந்து, இந்த காலத்தில் நல்லது பண்ணாலும் தப்பு, நல்லது பண்ணாமல் இருந்தாலும் தப்பு, நானே வெறுத்து ஒதுக்கின்னு இருந்தேன், சரி என்ன பண்ணுற தலையெழுத்து ஒரே குடும்பம் ஆகி போச்சேன்னு சொல்லிட்டு அவளை ஏற்றுக்கிட்டேன். ஆனால் நீ இருந்துன்னு என்ன புரிஞ்சுக்காம தேவையில்லாமல் அந்த நொண்ணை இந்த நொட்டை இந்த லொட்டு அந்த லொட்டுன்னு சொல்லிட்டு என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துகிற, எனக்கு கண்ணில் தண்ணியாக வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கண்ணில் எல்லாருக்கும் தண்ணி தான் வரும், வேற எதுவும் வராது, சரியா? ஃபஸ்ட்டு நீ பண்ண உண்மையை ஒத்துக்கோ, ஏன் அந்த மாதிரி பொய் சொல்கிற, எதுக்காக மல்லி எப்போ பார்த்தாலும் தீர்த்து கட்டுறதுக்கே பார்த்துன்னு இருக்க, அந்த ரஞ்சிதம் எங்கே போயிட்டா, அந்த குரங்கா ஃபஸ்ட்டு போட்டு தள்ளலாம் சரியா போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதை கூப்பிட்றாரு. ரஞ்சித் வந்து வந்து மாமா எதுக்கு மாமா தேவையில்லாமல் என்ன கூட்டின்னு இருக்கீங்க, உங்கள் ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை உங்கள் ரெண்டு பேருக்குள்ள வச்சுங்க, என்னை பார்த்தா போய் மல்லியை போட்டு தள்ளுற மாதிரி இருக்குது, அப்படி போட்டு தள்ளுறதா எப்பயோ போட்டு தள்ளிட்டு இந்த இடத்துக்கு நான் வந்துட்டு இருப்பேன், நானும் போனால் போகுது போனால் போதுன்னு இந்த வீட்டில் பொறுத்துன்னு உங்களுக்காக தான் பொறுத்து பொறுத்து போயின்னு இருக்கேன், தேவையில்லாமல் என்ன வம்புக்கு இழுத்தீங்க, அதுக்கப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன், சும்மா இருக்கிற சங்க நீங்களே ஊதிக்க எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்டதும் ஒரு பக்கம் கஷ்டமாகவும் இருக்குது, ஒரு பக்கம் மனசுக்கு விரக்தியாகவும் இருக்குது. உடனே நம்ம விஜய் போகலான்னு சொல்லிட்டு மேலே போகிறாங்க. அந்த சமயத்தில் மல்லி இருந்துன்னு அம்மா போட்டோக்கு போஸ்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
எதுக்கு வெண்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆனால் சும்மா இருப்பாங்களா? ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்குறாங்க. அப்படியே சும்மா இப்படி ஐயோ அப்படி ஐயோ நுப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ கொடுத்துனுக்குறாங்க. உடனே அந்த சமயத்தில் அப்படியே இப்படி கிளிக் பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. திடீர்னு மல்லி ஸ்லிப் ஆகி பின்னாடி பக்கம் விழுறாங்க. உடனே நம்ம விஜய் வந்து தாங்கி பிடிக்கிறாருங்க. அடாடாடா, தாங்கி பிடிக்கிற தூணு மாதிரி அந்த தூணுலையும் இருப்பான், துரும்பிலும் இருப்பான், மல்லிலையும் இருப்பான், மல்லி பின்னாடியும் இருப்பான் நம்ம விஜய். அந்த அளவுக்கு ஒரு பக்கம் விஜய் அட்ராசிட்டி அதிகமாயிடுச்சுங்க. விஜய் இப்போ என்ன பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காதலை ஒரு பக்கம் வெளிப்படுத்துறாரு. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் நேருக்கு நேர் அப்படியே பார்க்குறாங்க. அப்படியே கண்ணுக்குள்ள கண்ணை வச்சு பார்த்துன்னு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்குற போது நமக்கு என்ன தோணும் சொல்லுங்க? ஒன்றும் தோணாது, ஏதோ ஒன்று பண்ணி தொலைடா டேய் அப்படின்ற மாதிரி தான் தோணும். சரி, இவங்களும் சைலண்டாக பார்த்துன்னு இருக்காங்க. உடனே நம்ம விஜய் ஓரம் போயிடுறாரு. மல்லிக்கு ஒரே வெக்கம், ஒரே குசாலு. நம்ம வெண்பா போட்டோகிராஃபர் ஆகிட்டாங்களா, அவங்க சும்மா இருப்பாங்களா? டிக்கு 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 டிக்குன்னு ஃபோட்டோ எடுத்துனே இருக்கிறாங்க. அடடடடா வெண்பா இன்னைக்கு தாம்மா உருப்படியாக வேலை செஞ்சிருக்க, தரமான சம்பவம் நிறையா செஞ்சு வச்சுட்டு இருக்கா, பரவாயில்லையே, எப்படியோ ஒன்று சந்தோஷமாக இருந்தால் சரிங்க. வாழ்க்கையில் எப்படி எப்படி முன்னேறணுமோ அப்படி எப்படியெல்லாம் முன்னேறி சந்தோஷமாக இருக்காங்க. இதை பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்குது, எப்படியோ ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் வாழ்த்தி விட்டு நம்ம வேலை அடுத்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு நாம அடுத்தடுத்து யோசனை போனால் தான் நாம முன்னேற முடியும். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம். வந்தனம் வருக தருக.